இன்றைக்கி நான் போட்டிருக்க கோலம் வந்து குருவி வந்து மரக்கிளையில் ஊஞ்சல் ஆடுற மாதிரி. நம்மளுக்கு தான் வந்து இது மாதிரி வாய்ப்புலாம் மரக்கிளையில் ஊஞ்சல் கட்டி ஆடுற வாய்ப்பு கிடைக்கல, குருவிக்காச்சும் கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து தினம் தினம் கோலம் போடுறதுனால எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்கள் யூடியூப்கோசம் கோலம் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எப்பயுமே எல்லாமே பண்ணுவேன். நான் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சிட்ருப்பேன் எல்லா காலத்துலேயுமே. எனக்கு வந்து என்னுடைய திறமையை நான் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சிட்ருப்பேன். இப்போ யூடியூப்புன்னு ஒரு சேனல் ஆரம்பித்ததுனால என்னுடைய இந்த மாதிரி கோலம் போடுறது, பாட்டு பாடுறது, இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நான் வந்து சென்ட் பண்ணுறேன். அவ்வளோதானே தவிர நான் யூடியூப் ஆரம்பித்ததுக்கோசம் இதெல்லாம் பண்ணுறேனானா இல்லை. நான் எப்பயுமே இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். அப்போல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சு நானே ரசிப்பேன். இப்போ எனக்கு தெரிஞ்சதை நான் யூடியூப்பில் சென்ட் பண்ணுறேன். அவ்வளோதானே தவிர யூடியூப் கோசம் கண்டென்ட்டு கோசம் அந்த மாதிரிலாம் நான் யோசிச்சதே கிடையாது.